ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம சிவபெருமானை வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே நீங்களே பாருங்கள், ஒரு சிவனாலயம் பாருங்கள், ஒரு லைட்டு வெளிச்சம் கூட இல்லாமல் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் நீங்கள் முடிஞ்சளவு வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நாகரிகம்னு சொல்லிட்டு நம்ம எதை நோக்கி எதை நோக்கி வளர்ந்து போய்கிட்டு இருக்கோம்னு நம்ம தெரியாமல் இருக்கோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு சிவனாலயத்துக்கு ஒரு சின்ன அந்த குழியில் வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சமாக இருக்குது. சுத்தமாக விளக்கே இல்லை. உங்களால் முடிஞ்சளவு வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சிவன். அப்படியே இங்கே பாருங்கள், ஒரு விளக்கு வெளிச்சத்தில் சிவன் எவ்வளோ பிரம்மியாக காட்சி தராங்க. இங்கே பாருங்கள்.